கோயிலுக்கு போனா கடவுளுக்கு கட்டாயம் காணிக்கை கொடுக்கத்தான் வேணுமா? கட்டாயமாக கொடுக்கணும். கட்டாயமாக காணிக்கை கொடுத்து தாங்க ஆகணும். நீங்க கோயிலுக்கு போறது சும்மா போயிட்டு வருவதற்கு கிடையாது, காணிக்கை கொடுத்து விட்டு வருவதற்காக. ஆகவே காணிக்கை கொடுக்காம யாருமே கோவிலை விட்டு வந்துடாதீங்க. காணிக்க காணிக்க காணிக்கன்னு சொன்னனே, அது என்ன வெறும் பணம் மாத்திரமா? கிடையாதுங்க. இன்னைக்கு காணிக்க அப்படின்னு சொன்னதுமே நம்ம மனசுல படுறது என்ன தெரியுமா? பணம். கோவிலுக்கு போற நாம காணிக்க போடணும் அப்படின்னு சொன்னா அது பணத்தை தான் போடணும் அப்படி என்பது கிடையாதுங்க. நம்ம உள்ளத்தை போடணும். இன்னைக்கு மொத வாசகம் சொல்லுது, ஆண்டவருக்கு பலிய போடணும். புகழ்ச்சி என்கின்ற பலிய அவருடைய நாமத்திற்கு கொடுக்கணும், நாமத்தின் மீது போடணும். அதாங்க ஆண்டவர் விரும்புகின்ற காணிக்கை. உங்க வாழ்க்கையில நீங்க எப்பொழுதும் மறந்துவிடக் கூடாத ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, நாம கோவிலுக்கு போனாலும் சரி, கோவிலை விட்டு வெளியில வந்தாலும் சரி, காணிக்கை கொடுப்பதை நிறுத்தவே கூடாது. ஏன்னா இப்போ நீங்க திருப்பலி முடிந்ததும் உங்களுக்கு தரப்படக்கூடிய அந்த ஆசீர் என்ன தெரியுமா? சென்று வாழுங்கள், திருப்பலி நிறைவேறிற்று. சில சமயங்கள்ல நாங்க சென்று வாருங்கள் திருப்பலி நிறைவேறிற்று என்று சொல்லுவதுண்டு. சில சமயங்கள்ல சென்று வாழுங்கள் திருப்பலி நிறைவேறிற்று அப்படின்னு சொல்லுவதும் உண்டு. இப்போ சென்று வாருங்கள் அப்படின்னு சொன்னா நீங்க போயிட்டு திரும்ப வாங்க. எதுக்கு? ஆண்டவருக்கு காணிக்கை செலுத்த. என்னந்த காணிக்கை? ஆண்டவரை புகழ்வதுதான் அந்த காணிக்கை. அதே தருணத்துல சென்று வாழுங்கள் திருப்பலி நிறைவேறிற்று அல்லது திருப்பலி முடிந்தது அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அங்கே இங்க நீங்க சர்ச்சில் மாத்திரம் இல்லைங்க, நீங்க வெளியில போயும் ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவரது பெயரை புகழுங்கள். அதுவே நீங்க கொடுக்கக்கூடிய காணிக்கை அப்படி என்பதனால் தான் அந்த வார்த்தைகள் சொல்லப்படுகின்றன. ஆகவே மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், எப்பொழுதும் வைத்துக் கொள்ளுங்கள். காணிக்கை வாழ்க்கையில் எப்பொழுதும் நீங்க கொடுத்தே ஆகணும். தூங்குற நேரம் தாண்டி நீங்க விழித்திருக்கின்ற பொழுதுகள் அத்தனையும் ஆண்டவருக்கு நீங்க காணிக்கை கொடுக்கணும்.
பணம் மாத்திரம் கிடையாது. பணத்தை தான் இன்னைக்கு நாம மனசுல போட்டு, அப்போ கோவிலுக்கு போனா சர்ச்சுக்கு போனா நாங்க கட்டாயமாக பணம் கொடுக்க, அதெல்லாம் கிடையாதுங்க. ஆண்டவருக்கு உகந்த பலி, உகந்த காணிக்கை என்ன தெரியுமா? நொறுங்கி போன இந்த உள்ளம்ங்க. உங்க உள்ளத்தை ஆண்டவர் கேட்கிறாரு. உங்க உள்ளத்தால ஆண்டவருக்கு புகழ்ச்சி பலி கொடுப்பது, உள்ளத்தால ஆண்டவரை நினைச்சு, ஆண்டவரே என் குடும்பத்துல நீங்க செய்திருக்கக்கூடிய இந்த நன்மையின் காரியத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லிக்கிறது. நீங்க வீதியில போற வேளையில திடீர்னு பார்த்தா அங்க ஒருத்தன் கிராஸ் பண்ணிட்டான், நீங்க பயணிக்கிறீங்க, உங்களை இன்னொருத்தன் கிராஸ் பண்ணிட்டான், முன்னாடி கிராஸ் பண்ணிட்டான், ஆண்டவரே உமக்கு நன்றி. அவன் கொஞ்ச நேரம் தாழ்த்தி கிராஸ் பண்ணியிருந்தான், என்கிட்ட வந்து மோதி இருப்பான், விபத்துல இருந்து என்னை காப்பாத்தி விட்டீங்களே, நன்றி ஆண்டவரே. உள்ளத்திலிருந்து நீங்க கொடுக்கிற பலிப்பொருள் அதுங்க. அதாங்க உண்மையான காணிக்கை. அந்த காணிக்கையை நீங்க அன்றாடம் கொடுப்பீர்களாக இருந்தால் ஆண்டவர் உங்களை ஆசிர்வதித்திருக்கிறார் இல்லையா? இன்னைக்கு எவ்வளோ ஆசிர்வதித்திருக்கிறார் இல்லையா? இந்த ஆசிர்வாதங்களிலும் பார்க்க பல மடங்கு ஆசிர்வாதங்களை உங்களது வாழ்க்கை மீது பொழிய உங்களது வாழ்க்கை மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். ஆமென்.